மயிலாடுதுறை ஆடிய பிள்ளையார் கோவில் தெருவைச் சேர்ந்த கலாநிதி சாராய வியாபாரத்தில் ஈடுபடுவதாக வார்டு கவுன்சிலர் ரமேஷ், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சுபாஷ் தலைமையில் மயிலாடுதுறை போலீசில் மக்கள் புகார் அளித்தனர். நடவடிக்கை இல்லை. ஆத்திரமடைந்த மக்கள் அவரிடம் சாராயம் குடித்துவிட்டு குடிமகன்கள் வீசிய பாக்கெட்டுகளை சேகரித்தனர். பூம்புகார் கல்லணை ரோட்டில் காலி சாராய பாக்கெட்டுகளை கொட்டி மறியல் செய்தனர். போலீஸ் மீது குற்றச்சாட்டுகளை அடுக்கினர்.
எங்கள் வீட்டுக்காரவங்களாம் சாராயம் குடிச்சு குடிச்சு பிள்ளைங்களெல்லாம் அடிக்கிறது, வீட்டில் உள்ள ஜாமானெல்லாம் உடைக்கிறது, இது மாதிரியே பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கலாநிதி வீட்டு குடும்பமே விற்கிது சார் சரக்கு. கலாநிதி, கலையரசி, ஜீவா எல்லாருமே குடும்பமே விற்கிறாங்க. குடும்பமே விற்கிறதுனால எங்களுக்கு ரொம்ப பாதிக்கப்படுறோம் நாங்கள் சார். உடனே நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும் இதுக்கு.
ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது இல்லாம என்ன பண்றாங்க, இங்க ஒரு பஸ் ஸ்டாப் இருக்கு பொட்டவெளியில. அந்த பஸ் ஸ்டாப்லயே வந்து நைட்டு 12 மணி வரைக்குமே குடிச்சிட்டு படுத்திருக்காங்க. இங்க வந்து கேட்டோம்னா பாட்டில் அடிச்சு ரோட்ல உடைக்கிறாங்க. அதனால இப்ப நடந்து போற வர பொம்பளைங்களை வந்து துன்புறுத்துறாங்க. பயந்துட்டு ரோட்டுக்கே வர பயப்படுறாங்க. முன்னாடி ஒரு காலத்துல வந்து 144 போட்டா எப்படி வெளில வர முடியாம பயந்துட்டு வீட்டு உள்ளே இருப்பாங்களோ, அது மாதிரி சர்வாதிகார ஆட்சியில இருப்பாங்களோ, அது மாதிரி இப்ப இந்த ஊர்ல வந்து கலாநிதி, கலையரசி, ஜீவா இவங்க 3 பேருக்கு பயந்துகிட்டு, இவங்க 3 பேர் விற்கிற சாராயத்தால பயந்துட்டு, ஒண்ணு சாராயத்தை எடுத்து கேட்டா இவங்க அடிப்பேன்னு மிரட்டுறாங்க, சாராயத்தை குடிச்சிட்டு வந்தவங்க ரோட்ல உட்காந்துட்டு மிரட்டுறாங்க. இதனால வீட்டு பொம்பளைங்க வெளியே வர முடிய மாட்டேங்குது. கிட்டத்தட்ட ஒரு 70-80 வருஷத்துக்கு முன்னாடி போன மாதிரி இருக்கு இப்ப உள்ள அந்த திருவனந்தபுரம் பஞ்சாயத்து சார். தயவு செஞ்சு அவங்கள அரெஸ்ட் பண்ணி அவங்க மேல தகுந்த நடவடிக்கை எடுத்து இனி ஒரு காலத்துல கள்ளச்சாராயம் இங்க விற்காத அளவுக்கும் எந்த பெண்களும் பாதிக்காத அளவுக்கு யாரும் விதையாகாத அளவுக்கு அரசாங்கம் வந்து எங்களுக்கு ஒரு பதில் சொல்லணும் சார்.
பல நாட்களாக சாராயம் வித்துட்டு இருக்கு. நானும் கலெக்டர்கிட்ட, இன்ஸ்பெக்டர்கிட்ட, டிஎஸ்பி வரைக்கும், எஸ்பி வரைக்கும் இது பண்ணிட்டேன். அவங்க வீட்டுக்குள்ளார வச்சு விற்கிறாங்க, சந்தில் வச்சு விற்கிறாங்க. பக்கத்தில் கிராமத்தில் விவசாய திருவனந்தபுரம் பஞ்சாயத்து இருக்கு, திருவனந்தபுரம் 1வது வார்டு அங்கே உள்ள இருக்கு. எல்லாருமே பொம்பளைங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சாராயம் எவ்வளோ நாளாக வித்துக்கிட்டு இருக்குன்னு அல்ல, நானே ஒரு 10 பெட்டிஷன் கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. நீ திருவனந்தபுரம் பஞ்சாயத்தில் உள்ள பெண்கள்லாம் இன்னைக்கு சாலை மறியல் பண்ணுறாங்க. உடனடியாக எடுத்து இந்த ஏரியா பக்கம் சாராயமே விற்காத வழி இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும்.